மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? கடைசியாக நம்மளுக்கு வந்து சேலத்துலேருந்து பைபேக் வந்தது. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, நம்மகிட்ட கேட்காமலே வந்து டார்க் கலர் துணி வெளியில் நிறைய எடுத்து ஓட்டிட்டாங்க. ஸோ நம்ம வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், டார்க் கலர் துணி வந்து எடுக்கக்கூடாது அப்படின்னு. வெளியில் எடுக்கலாம், பர்மிஷன் இருக்குது. பட் வந்து டார்க் கலர் எடுக்கக்கூடாது. பார்த்தீங்களா? அந்த மாதிரி லைட் கலராக எடுக்கணும். பிங்க்கு, இந்த மாதிரி சிமெண்ட் கலரு, அந்த மாதிரி லைட் க்ரீனு, கிரே கலரு, இந்த மாதிரி வந்து லைட் கலராக எடுக்கணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டார்க் கலர். இந்த மாதிரி கலர் வந்து எடுக்கக்கூடாது. பார்த்தீங்களா? இது பூரா நேவி ப்ளூ, ஃபுல்லாக இந்த மாதிரி கலராக எடுத்துட்டாங்க. அதனால் வந்து வெளியில் போய் துணி எடுக்கிறீங்க அப்படின்னா என்னை ஒரு தடவை ஒரு ஒப்பீனியன் கேளுங்க, எந்த மாதிரி துணி எடுக்கணும், என்ன மாதிரி கலர் எடுக்கணும் அப்படின்ட்டு. நல்லா ஃபைன் துணியாக எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு தளவு பிரிக்க ஈஸியாக இருக்கும், ஓட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி டார்க் கலர் இல்லாமல் லைட் கலராக எடுத்திங்கன்னா தான் எனக்கு வந்து நூல் விற்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். டார்க் கலர் வந்து அதிகமாக வெளியில் சேல்ஸ் ஆகாது, சரிங்களா? அதனால் கொஞ்சம் தயவு செஞ்சு வெளியில் துணி எடுக்கிற மாதிரி இருந்தால் என்னை கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் துணி எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், நல்லா லைட் கலராக இருக்குது. இது வந்து நம்ம அவங்களுக்கு அனுப்புனதில் ஓட்டி அனுப்புனது லைட் கலராக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து லைட் கலராக எடுத்து ஓட்டி அனுப்புனீங்கன்னா நம்மளுக்கு நூல் விற்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், சரிங்களா? ஸோ அதனால் கவனமாக கொஞ்சம் துணி வெளியில் எடுக்கிறவங்க கொஞ்சம் பார்த்து எடுங்க, என்னை கேட்டுட்டு அதுக்கப்புறமா எடுங்க, ஓகேவா? நன்றி, வணக்கம்.